பறவைகள் வளர்த்துறப்ப தினம் பார்க்காம இருக்க முடியாது, அதை கவனிக்காமல் இருக்க முடியாது. காலையில் போயிருந்தப்ப வெயில் கொஞ்சம் பயங்கரமாக அடிச்சுது. இன்னும் பறவைகள் வந்து இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து கொஞ்சம் தாங்கணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். செடிகளுக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு அந்த இடத்தெல்லாம் குளிர் விட்டோம்னா அப்படியே பறவைகளுக்கும் நல்லாயிருக்கும். சரி, இந்த அன்றாட வேலைகள், தீவனம் போடுறது, தண்ணியெலாம் மாற்றி வைக்கிறது, அதெல்லாம் பண்ணிவிட்டு பறவைகளோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. இந்த புல் பூண்டெல்லாம் கொஞ்சம் பிடுங்கி அப்படியே கை நீட்டுறப்போ இப்போ கூசு வாத்துலாம் வந்து சாப்பிடுங்க. இந்த சேவல் கோழிகள்லாம் வந்து அப்படியே சாப்பிடும். அப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்ப அந்த வாத்துக்கெல்லாம் ஓடி பிடிச்சி அப்படியே விளையாடுங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். சரி, அப்படி தான் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஏதோ சாப்பிட்ணுன்னு தோன்றப்ப நம்ம வந்து நெல்லிக்காய் மரம்லாம் வச்சுருக்கோம், கொய்யா மரம் வச்சுருக்கோம். நெல்லிக்காயெல்லாம் பறித்து கொஞ்சம் அப்படியே வாயில் போட்டு அப்படியே சாப்பிட்றது. அப்படி தான் இன்றைக்கி கொஞ்ச நேரம் அப்படியே இப்போ பறவைகளோடு இருந்துட்டு சரின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.